பகுதி 5. சிம்மாசன அறையின் இருள். கோபுர குளத்தின் புயல் அடங்கியதும் அரண்மனை சற்றே அமைதியானது. ஆனால் அந்த அமைதி பரமசிவத்துக்கு தெரிந்தது புயலின் பின் வரும் அச்சமூட்டும் சுவாசம் போல. அமுதவல்லியின் ஆவி மெதுவாக அவனருகே வந்தாள். அவளது கண்களில் இப்போது சோகத்துடன் கூட நிம்மதி தெரிந்தது. பரமசிவா, நீ என் கண்ணீரை சுத்தப்படுத்தினாய். ஆனால் என் சாபம் இன்னும் முறியவில்லை. அவள் தன் ஒளி ஊடுருவும் கையால் அரண்மனையின் இருண்ட மையப்பகுதியைச் சுட்டிக்காட்டினாள். அதன் வேர்கள் அரண்மனையின் சிம்மாசன அறையில் பதிந்திருக்கின்றன. அங்கேதான் என் உயிரை காவு கொண்ட தீய சக்தி வேரூன்றி இருக்கிறது. அதை அழிக்காமல் என் ஆன்மா விடுதலை அடையாது. பரமசிவம் தன் கையிலிருந்த விளக்கின் சுடரை சரிசெய்து கொண்டு ஆழ்ந்த மூச்சுவிட்டான். சிம்மாசன அறை எங்கு இருக்கிறது? அமுதவல்லியின் கண்கள் இருள் நோக்கி சுட்டின. அரண்மனையின் மையத்தில். ஆனால் அந்த அறைக்குள் நுழைவது எளிதல்ல. பல நூற்றாண்டுகளாக காத்திருக்கும் கரும சக்திகள் அங்கே சுற்றி நிற்கின்றன. யாரும் உயிரோடு அங்கே சென்றதே இல்லை. பரமசிவம் அவளுடன் சென்று அந்த அறைக்கான நடைபாதையை அடைந்தான். அது மிக நீண்ட தாழ்வாரம் போல் இருந்தது. சுவர் முழுவதும் இரத்தக்கரைகள் போல கருமை பரவியிருந்தது. அவன் விளக்குச் சுடரை உயர்த்திய போது சுவர்களில் பழைய தமிழ் எழுத்துக்கள் தென்பட்டன. அவை அனைத்தும் சாபம், மிரட்டல், எச்சரிக்கை ஆகியவற்றை குறித்தன. இங்கு நுழையும் உயிர் திரும்பாது. சிம்மாசனத்தின் இருள் எந்நாளும் நிலைக்கும். ஆவி எரிந்த தீ யாரையும் மன்னிக்காது. பரமசிவம் சற்று நடுங்கினான். ஆனால் அவன் உள்ளம் உறுதியானது. என் உயிர் போனாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த ஊர் சாபத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று மனதிற்குள் சத்தியம் செய்தான். இறுதியாக அவன் சிம்மாசன அறையை அடைந்தான். அதன் வாயிலில் இருந்த மாபெரும் இரும்புக் கதவுகள் சிதைந்து பாதி திறந்த நிலையில் சாய்ந்திருந்தன. கதவின் மேல் கருப்பு பாம்புகள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்திருப்பது போலச் செதுக்கப்பட்டிருந்தன. அவன் கதவை தள்ளியவுடன் ஒரு குளிர்ந்த காற்று உடலையே கிழிப்பது போல உள்ளிருந்து வீசியது. உள்ளே பார்வை சென்றவுடன் அவன் கண்ட காட்சி அவனை ஒரு கணம் உறைய வைத்தது. ஒரு பெரிய கல் சிம்மாசனம், அதன் மேல் கருமை நிற சாயலுடன் பளபளக்கும் அரியணை. அதன் சுற்றிலும் இருண்ட பனி சுழன்றது. அமுதவல்லியின் குரல் காற்றில் கரைந்து நடுங்கியது. அங்கேதான் என் உயிரை எரித்த தீ இன்னும் எரிகிறது. அந்த சிம்மாசனமே என் சாபத்தின் மூலக்கூறு. அந்த நேரத்தில் சிம்மாசனத்தின் அருகே நிழல்கள் அசைந்தன. அவை மனித உருவில் இல்லை, கருப்பு புகையாய் உருவெடுத்த பிசாசுகள். கண்களில் சிவப்பு தீ கனன்றது. வாயிலிருந்து நச்சுப்புகை கசிந்தது. 10க்கும் மேற்பட்ட அந்த பிசாசுகள் ஒரே சத்தமாக கர்ஜித்தன. சிம்மாசனத்தை எவரும் தொடக்கூடாது. இருள் எந்நாளும் நிலைத்திருக்க வேண்டும். பரமசிவம் சற்றும் கலங்காமல் தன் கழுத்திலிருந்த சங்கிலிப்பூவை உயர்த்தினான். அவன் கண்கள் மூடி மந்திரம் ஓதினான். ஓம் நம சிவாய. மறுகணம் ஒரு பிரகாசமான ஒளியின் வட்டம் அவனைச் சுற்றி உருவானது. பிசாசுகள் அந்த ஒளியின் எல்லையை தாண்டி நுழைய முடியாமல் சீறின. ஆனால் அவை தொடர்ந்து தாக்கின. சுவர்கள் இடிந்து விழ மண்டபம் முழுவதும் அதிர்ந்தது.
பரமசிவம் ஒவ்வொரு அடியாக முன்னேறினான். ஒளிவட்டத்துடன் அவன் சிம்மாசனத்தை நோக்கி நடந்தான். பிசாசுகள் அவனை நிறுத்த முயன்று மிருகங்களின் குரலில் அலறின. ஆனால் ஒளியின் சக்தி அவற்றை பின்வாங்க செய்தது. அவன் சிம்மாசனத்தின் முன் வந்து நின்றான். அந்த நேரத்தில் அரியணையின் மேல் ஒரு தீப்பொறி எழுந்தது. அது மெல்ல மெல்ல ஒரு மனித உருவை எடுத்தது. அந்த வெளிநாட்டு படைவீரனின் மூல ஆன்மா. அவன் உடல் முழுவதும் தீப்பிழம்புகளால் ஆனது போலிருந்தது. அவன் குரல் மின்னல் போல முழங்கியது. நீ என் இருளை அழிக்க முடியாது. என் சாபம் இரத்தத்தால் பிறந்தது. உன் உயிரே என் தீயை ஊட்டும். அவன் கையில் ஒரு தீவாள் உருவானது. படைவீரன் தன் தீவாளை சிம்மாசனத்தின் மீது ஓங்கிப் பாய்ச்சினான். பரமசிவம் அதற்கு எதிராக சங்கிலிப்பூவை மோதச் செய்தான். ஒளியும் தீயும் மோதியதும் அறை முழுவதும் மின்னலாய் பிளந்தது. பிசாசுகள் அலறின. சுவர்கள் அதிர்ந்தன. மேலே இருந்த ஓவியங்கள் பிளந்து விழுந்தன. அரியணை நடுங்கியது. அமுதவல்லியின் குரல் அந்த புயலின் சத்தத்தையும் மீறி முழங்கியது. பரமசிவா, அந்த சிம்மாசனத்தின் உள்ளே என் உயிரின் எரிந்த சாம்பல் இன்னும் புதைந்துள்ளது. அதை நசிக்காமல் நான் விடுதலை அடைய மாட்டேன். பரமசிவம் புயலின் சத்தத்தை மீறி கத்தினான். சிவமே, இந்த சாபத்தை நசிக்க அருள் புரி. அவன் தன் முழு பலத்தையும் திரட்டி சங்கிலிப்பூவை சிம்மாசனத்தின் மேல் வீசினான். சங்கிலிப்பூ சிம்மாசனத்தை தொட்டவுடன் தூய்மையான வெண்மை ஒளி தீ போல பரவியது. சிம்மாசனத்தின் கருப்பு கல் பெரும் சத்தத்துடன் பிளந்தது. அதன் உள்ளிருந்து எரிந்த சாம்பல் காற்றில் பறந்து கரைந்தது. பிசாசுகள் அலறியபடி மறைந்தன. படைவீரனின் தீ ஆன்மா சாம்பலாய் கரைந்தது. அறை முழுவதும் அமைதியடைந்தது. அமுதவல்லியின் உருவம் பிரகாசமாகி வெள்ளி ஒளியில் மிதந்தது. அவளது முகத்தில் சோகத்திற்கு பதிலாக அமைதியின் புன்னகை மலர்ந்தது. நீ சாபத்தின் வேரை முறித்துவிட்டாய் பரமசிவா. என் ஆன்மா விடுதலை அடைகிறது. ஆனால் இன்னும் ஒரு ரகசியம் உண்டு. என் சாபம் இந்த அரண்மனைக்குள் மட்டுமல்ல, அது வெளியுலகையும் தொட்டுவிட்டது. அதை தீர்க்க நீ கடைசி சோதனையை சந்திக்க வேண்டும்.